இலங்கையிலுள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் சைவநெறிக்கூடம். ஈழத்தில் அம்பாறையில் வளத்தாப்பிட்டி என்கின்ற கிராமத்தில் சைவநெறிக்கூடம் கடந்த 15 ஜூலை 2024 செந்தமிழ் திருமறையில் தன்னுடைய 5வது தமிழ் வழிபாட்டு கோவிலாக அருள்ஞானமிகு ஆதிசக்தி உடனாய ஆதிசிவன் திருக்கோவிலை ஊடறுப்பு அமைப்பாக இணைத்துக் கொண்டு திருக்குடமுழுக்கு ஆற்றி வைத்துள்ளது. பல்சமய இல்லத்தில் உறுப்பினராக உள்ள சைவநெறிக்கூடத்தின் செயற்பாட்டினை கேட்டறியவும் இலங்கையில் வாய்ப்புள்ள நற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் சுவிட்சர்லாந்திற்கான தூதர் திருமதி சீரி வல்ரர் சைவநெறி கூடத்தினை நேரில் கண்டு பேச தூதரகத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். இவ்வொன்று கூடலில் தூதருடன் திருமதி ஜஸ்டின் பொய்லாட் மற்றும் திருநிறை டோரிஸ் மெனோர் ஆகிய பணியாளர்களும் உடனிருந்தார்கள். சைவநெறி கூடத்தின் சார்பாளராக சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் சென்றிருந்தார். சைவநெறி கூடம் சென்றது போக கருவறையில் ஆற்றும் செந்தமிழ் வழிபாட்டு தீர்மானம், அனைவருக்கும் அர்ச்சுனையர் ஆகலாம் எனும் கோட்பாடு, சாதி மறுப்பு, பெண்களும் அர்ச்சுனையர் ஆகலாம் எனும் முறைமை, அனைத்து மாந்தரும் கருவறை வரை சென்று வழிபடும் சீர்திருத்த சைவ எழுச்சி என்பது தொடர்பாக சிவருசி சசிகுமார் அவர்களினால் சுவிட்சர்லாந்து தூதருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. பெரும் போர் பேரிடருக்கு பின்னர் தமிழ் மக்களின் நிலம், வழிபாட்டு இடங்கள், கோவில்கள் பல வகையில் வல்வளைப்பிற்கு ஆளாகுவதை தடுக்கும் பணிகளுக்கு சுவிஸ் அரசு தானாக முன்வந்து வெளிப்படையாக செயலாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையினை சைவநெறிக்கூடம் தூதுவரிடம் முன்வைத்தது. இலங்கையிலுள்ள சுவிஸ் தூதரகம் கொழும்பு நகரத்தில் அமையப்பெற்றுள்ளது. இத்தூதரகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நெருக்கமான உறவுகளை மேம்படுத்தும் முக்கிய விடயங்கள் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் விசா விண்ணப்பங்கள், குடிவரவு தொடர்பான உதவிகள் மற்றும் இலங்கையில் உள்ள சுவிட்சர்லாந்து குடிமக்களுக்கு உதவிகள் போன்ற பணிகளை வழங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. சைவ திருக்கோவில் பணிகளுக்கு ஈழத்திலிருந்து சுவிஸ் வருகை தரும் அர்ச்சகர்கள், இசைக்கலைஞர்களுக்கு நுழைவு விசாவினை இலகுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் சைவ நெறிக்கூடத்தினால் முன்வைக்கப்பட்டிருந்தது.